மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் பிரமுகர்கள், திரைத்துறையினர், சமூக சிந்தனையாளர்கள், பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் நோக்கத்துடனும் முருக பக்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் நோக்கத்துடனும் இந்த மாநாட்டை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. பழனியை தொடர்ந்து மதுரையிலும் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் நிலையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரை நடைபெறவுள்ளது. மதுரை பாண்டிக்கோவில் அருகில் உள்ள அம்மா திடலில் இந்த பிரம்மாண்ட ஆன்மீக மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக அறுபடை முருகன் கோவில் கண்காட்சியையும் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு சிறப்பம்சமாக அறுபடை முருகனின் கோவில்களில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்ட வேல் பக்தர்களின் தரிசனத்திற்காக கண்காட்சியில் வைக்கப்பட உள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் ஆன்மீக எழுச்சிக்காக பிரபல ஆன்மீக, அரசியல், திரைத்துறை மற்றும் சமூக சிந்தனையாளர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். காவடி, பால்குடம், பாத யாத்திரை குழுக்களை சேர்ந்தவர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தரவுள்ளார்கள். இந்த மாநாட்டின் சிறப்பம்சமாக கந்தசஷ்டி கவசத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒருமித்த குரலில் பாராயணம் செய்ய உள்ளனர். மேலும் பிரபலமானவர்களின் ஆன்மீக சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டிற்கே உரித்தான நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்ள வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக அடிப்படை வசதிகள், வாகனம் நிறுத்தும் இடங்கள் ஆகியவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்கள் எங்கிருந்தாலும் நிகழ்ச்சிகளை எளிதில் கண்டு பயனடையும் வகையிலும் மாநாட்டு திடலை சுற்றிலும் எல்இடி திரைகள் அமைக்கப்பட உள்ளது. மாநாட்டு வளாகத்தில் ஆன்மீகம் மற்றும் இந்து விழிப்புணர்வு நூல்கள் விற்பனைக்காக வைக்கப்பட உள்ளன. இந்த மாநாடு வார விடுமுறை நாட்களில் நடத்தப்படுவதால் அதிகளவில் பக்தர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக tamilnadu முழுவதிலும் இருந்து சுமார் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரையில் நடைபெறும் மாநாட்டிற்கு தொடர்ந்து பக்தர்களின் ஆதரவு பெருகி வருவதால் இந்தியா முழுவதிலும் முருக பக்தர்கள் மாநாடுகளை நடத்துவதற்கான அடித்தளமாக இது இருக்கும் என விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். முருக பக்தர்கள் அனைவரும் தங்களின் குடும்பத்துடன் வந்து இதில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் பாஜகவினர் மற்றும் இந்து முன்னணியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முருக பக்தர்கள் மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதல்வர் yogiadityanath, ஆந்திர துணை முதல்வர் pawan kalyan உள்ளிட்டோர் பங்கேற்க வாய்ப்பு உள்ளதாக இந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாளர் ஏ டி இளங்கோவன் தெரிவித்துள்ளார். இது பக்தர்கள் இடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துமாறு உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநாட்டு குழுவினருக்கு அறிவுறுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.